இந்த தேர்தலில் திமுக தோல்வி அடைந்தால் அவர்கள் ஆட்சி போவது போவது கிடையாது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றால் அடுத்த மாதமே வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு நமக்கு கிடைக்கும். இது நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். நாம் யார் என்று காமிக்க வேண்டும். இது முக்கியமான ஒரு தேர்தலாக நான் பார்க்கின்றேன். இது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது. நான் இங்க ஜாதி பிரச்சனை பத்தி பேச வரல. இது சமூக நீதி பிரச்சனை, இந்த மாவட்டம் வளர்ச்சி பிரச்சனை, தமிழ்நாடு வளர்ச்சி பிரச்சனை. இது பாப்பனப்பட்டு என்றாலே தியாகிகள் தியாகம் செய்த மண்.
ஏதோ திருப்பி ரெண்டாவது காட்ட போகுது
அவர்கள் எதுக்கு தியாகம் செய்தார்கள்? நீங்க படிக்கணும், உங்க பிள்ளைங்க படிக்கணும், உங்க பேர பிள்ளைங்க படிச்சு வேலைக்கு போகணும். இதற்கு முன்பு பேசிய சௌமியா அன்புமணி கேட்டாங்க ஒரு கேள்வி, இந்த கிராமத்துல எத்தனை பேர் அரசு வேலையில இருக்கிறாங்க கேட்டாங்க.
ஏன் ஓகே
ஒரே ஒரு அம்மா, அதுவும் ஆயா வேலை, யாருமே கிடையாது. இப்ப எவ்வளவு பெரிய ஒரு மோசடி நடந்துட்டு இருக்கு போச்சு இந்த மண்ணிலே, இந்த பகுதியிலே. மூன்று உயிர்களை நாம் இழந்தோம். ஆனால் இந்த கிராமத்திலே ஒரு அரசு வேலைகளும் இல்லாத ஒரு சூழல். அதுவும் எப்ப எவ்வளவு காலத்துக்கு பிறகு, முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு.
கை வலிக்குது லைட்டாக.
இது எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம்! இன்னும் எவ்வளவு காலம் நீங்கள் பொறுத்திருப்பீர்கள்? சட்டமன்றத்தில் மூன்று நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார், வன்னியர்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம், எங்களால முடியாது, கொடுப்பதற்கு எங்களுக்கு மனம் இல்லை என்று தெளிவாக சொல்லிவிட்டார். அதனால்தான் நான் சொல்கின்றேன், இது வன்னியர்கள் பிரச்சனை மட்டும் கிடையாது. தொகுதியில் உள்ள அனைத்து சமுதாயங்களும் சேர்ந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். அடுத்த மாதம் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். உறுதியா நான் சொல்றேன். அன்பு தாய்மார்களுக்கு, என்னுடைய சகோதரிகள், ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். உங்களுக்கு உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள், வருங்கால சந்ததியினர்கள் நன்றாக படிக்க வேணும், படிச்சு வேலைக்கு போகணும். அதுதான் நமக்கு போராட்டம் செஞ்சுட்டு இருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். ஆனா அதற்கு மாறாக திமுக நமக்கு கொடுத்ததெல்லாம் என்ன? டாஸ்மாக் கடை கொடுத்து நம்ம பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் குடிகாரனா மாத்திட்டாங்க. இதுக்கு பத்தாவதுன்னு கள்ளச்சாராயம் வேற. நேற்று சட்டமன்றத்தில் அமைச்சர் துரைமுருகன் பேசுறார், டாஸ்மாக் சரக்குல கிக்கு இல்லையா?
எவ்வளவு மோசமான ஒரு பேச்சு, ஒரு அமைச்சர் பேசுற பேச்சு அதெல்லாம், அது சட்டமன்றத்தில். இந்த கேள்வியை நீங்க ஜெகத் ரட்சகன் கிட்டையும் டி ஆர் பாலு கிட்டையும் தான் போய் கேட்கணும். அவங்க தான் டாஸ்மார்க் கம்பெனியில, அதாவது அவங்க தான் சாராய கம்பெனி நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க கம்பெனியில இருந்து தான் டாஸ்மார்க் கடைக்கு வருது. சரி, அதுக்குள்ள நான் போக விரும்பல. நான் என்னோட நோக்கம் இங்க நிற்கின்ற நம்முடைய அன்புமணி, உங்களுடைய அன்புமணி, உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். இன்னொன்று, இந்த பொறுப்பு அன்புமணி நிச்சயமா எம்எல்ஏ ஆக போறாரு. இந்த பகுதிக்கு நல்ல திட்டங்கள் கொண்டு வருவாரு. இப்ப இந்த தண்ணி பாப்பனப்பட்டியில குடிக்கிற தண்ணி கிடையாது. உங்க ஊர்ல இருந்தா வருதா? அவர் ஊர்ல இருந்தா வருது. அதான் இதெல்லாம் அன்புமணி அவர்களுக்கு நன்றாக தெரியும், இந்த பிரச்சனை எல்லாம் தெரியும். இதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். பணம் மூட்டை எடுத்துட்டு வருவானுங்க, சாராயம் கொடுப்பான், என்னென்னமா பண்ணுவானுங்க. இது இடைத்தேர்தலாச்சு, நம்ம கடந்த நாள் பார்த்துட்டோம். எல்லாம் பண்ணுவானுங்க. கடைசியில வந்து அதை கொடுப்பான், இதை கொடுப்பான், என்னென்னமோ கொடுப்பான். அது கொடுக்கறத நீங்க வாங்கிப்பீங்களா வாங்க மாட்டீங்கன்னு தெரியாது. குறிப்பா பெண்களுக்கு சொல்றேன், ஒட்டுமொத்த ஓட்டு மட்டும் மாம்பழத்துக்கு நீங்க போடணும். இது என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், ஐயாவுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். நம்ம தியாகிகள் தியாகம் செய்வதற்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும். உங்கள் கையில் இந்த வாய்ப்பு இருக்கிறது. சமூக நீதி காக்க பாப்பனப்பட்டு கிராமத்தில் உள்ள மக்கள், இந்த அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிறது. இந்த அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சௌமியா அன்புமணி அவர்கள் சொன்னது போன்று அவங்களை கொடுத்தா அது ஒரு ஓட்டு அவனுக்கு போட்டுட்டு மீதி ஓட்டு நமக்கு போடுறதுல அந்த நிலைப்பாடுக்கு போவே போவாதீங்க. பாப்பனப்பட்டில ரெண்டாயிரத்தி இருநூறு ஓட்டு இந்த ஊராட்சியில, ரெண்டாயிரத்தி இருநூறு ஓட்டும் மாம்பழத்துக்கு விழணும். முடியுமா? முடியுமா? நிச்சயமா முடியும். உங்களால உறுதியா முடியும். திமுக அங்க வேட்பாளர் சிவாவா? சிவா, திமுக வேட்பாளர் சிவா வெற்றி பெற்றால் சிவ சிவா நல்லா இருப்பார், அவங்க குடும்பம் நல்லா ஓஹோன்னு ஆயிடும்.
நம்ம வேட்பாளர் அன்புமணி வெற்றி பெற்றால் நீங்க நல்லா இருப்பீங்க, இந்த ஊரு நல்லா இருக்கும், நமக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும். நான் மீண்டும் சொல்றேன், அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்றால் தான் இடஒதுக்கீடு நமக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த பயம் வந்துடும் அரசுக்கு, ஐயோ இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, ஒன்னா சேர்ந்து ஓட்டு போட்டுட்டாங்க, அவ்வளவுதான், இனிமேல் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு அந்த பயம் வரணும். அந்த வர பயத்தை நீங்க வர வைக்கணும். வைப்பீங்களா? அதனாலதான் இங்க இருக்கின்ற என் தம்பி கிட்ட சொல்றேன், வீடு வீடா போங்க, பிரச்சாரம் பண்ணுங்க, உறுதிப்படுத்துங்க. எல்லா ரெண்டாயிரத்தி இருநூறு ஓட்டும் இந்த பஞ்சாயத்துல ஒரு ஓட்டு கூட வேற யாருக்கும் போகக்கூடாது. இது இடைத்தேர்தல். அதனால இது நம்முடைய மான தேர்தல். அதை உறுதிப்படுத்துகின்ற வகையில இங்கே பாப்பனப்பட்டில் இருக்கின்ற அனைத்து சொந்தங்களும் சேர்ந்து இந்த தேர்தலில் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே சமூக நீதி கிடைக்க விக்கிரவாண்டி தொகுதியில் வாழ்கின்ற அனைத்து சமுதாய மக்களும் முடிவெடுத்து மாம்பழம் சின்னத்திலே வாக்களித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு, பாசத்தோடு, உரிமையோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். வணக்கம்.